Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக தமிழ்நாடு சுயாட்சி கட்சியிலிருந்து தோழர் தங்கப்பாண்டியன் அவர்கள் இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் சந்தோஷ்.
சமீபத்தில் பாடகி chinmayi அவர்கள் போட்ட போஸ்ட் வந்து சோசியல் மீடியாவில் ஒரு பேசுபொருளாக மாறிட்டு இருக்கு. தன்னுடைய ரெண்டு வயசு குழந்தையை வந்து தன்னுடைய கணவர் ஹக் பண்ண வந்ததாகவும், அந்த குழந்தை வந்து நோ சொன்னதாகவும், அதை ஒட்டி ஒரு parenting அந்த பவுண்ட் பாடி பவுண்டரிஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து இப்போ பேசுபொருளாக இருக்குது. ஒரு பக்கம் அது வந்து அப்பாவுக்கு ஒரு உரிமை இல்லையா அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இது வந்து குழந்தையோட ப்ரைவேட் ஸ்பேஸ் சம்மந்தப்பட்டது அப்படின்னு. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் முதல்ல?
இல்லை, இதனுடைய அவங்க முதல்ல ஒரு விஷயம் பார்த்துக்கணும். என்ன அப்படின்னா, அவங்க chinmayi பல்வேறு சிக்கல்களை இப்போ தமிழகத்தில் ஊடகத்தில் எழுப்பி விட்டாங்க. அது உண்மையிலேயே வந்துட்டு பெண்கள் எவ்வளோ தூரம் இந்த மாதிரி சினிமா மற்றும் ஊடகத்துறையில் எவ்வளோ தூரம் பாதிக்கப்படுறாங்கன்றத வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதா இருந்துச்சு.
ம்
அது மட்டும் இல்லை, ஒரு பெண் இப்படி அந்த துறையிலே இருந்துட்டு அவங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வரும்போது எவ்வளவு தாக்குதலுக்கு ஆளாவாங்கன்றதையும் பார்த்தோம்.
ம்
அது chinmayi ரொம்ப தாக்குதலுக்கு ஆளானாங்க. அந்த போராட்டம் முதல்ல மதிக்கத்தக்கது. ஏன்னா அந்த இந்த விஷயங்களை பேசுறதுக்காகவே அவங்க வேட்டையாடப்படுறாங்க.
ம்
அப்போ அவங்க ஒரு பெண்கள், பெண் குழந்தைகள் வரைக்கும் பாதிக்கப்படக்கூடாதுன்ற அக்கறையிலேருந்து பேசுகிறாங்கன்றத நம்ம அதை பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவங்க chinmayi சொல்கிற விஷயங்கள் கரெக்டு தான். குழந்தைகள் நிறைய அப்யூஸ் ஆகுறாங்க, பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள் இப்படி நிறைய அப்யூஸ் ஆகுறாங்க. ஏன் ஆகுறாங்க அப்படின்னா, ரொம்ப வீக்கஸ்ட் டார்கெட்டாக இருக்கிறாங்க, ரொம்ப பலவீனமான இலக்குகளாக இருக்கிறாங்க.
ம்
குழந்தை சின்ன எவ்வளவு இளங்குழந்தைகளாக இருக்கிறாங்களோ அவ்வளோ தூரம் விஷயம் வெளியே போகாது.
ம்
அப்போ அதனால குழந்தைகளை தேர்ந்தெடுக்கிற இந்த போக்கு ஒன்று நடக்குது. இதில் முதல்ல என்ன விஷயம் அப்படின்னா, அதற்கு அவங்க ஒரு தீர்வாக சொல்கிற விஷயம், ஒரு ரெண்டு வயசு குழந்தைய கூட கொஞ்சிறதுனா கூட பெற்றோர் பெர்மிஷனும் கேட்டு செய்யணும் அப்படின்ற விஷயத்தில் நமக்கு சில மாறுபாடுகள் இருக்குது.
ம்
அது சரியும் இல்லை, தவறான ஒரு கருத்து தான்.
ம் ம்
ஆனால் அது எதுலேருந்து வருதுன்னா, நியாயத்திலிருந்தும் அச்சத்திலிருந்து வருது, ஒரு நியாயமான பயத்திலிருந்து வருது.
ம் ம்
அதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ரைட்.
இந்த பிரச்சனையை முதல்ல சைல்டு அப்யூஸு அப்படின்ற ஒரு ஏரியாவை எங்கேருந்து பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னா, ரெண்டு பிரச்சனையாக பார்க்க வேண்டியிருக்கு. சமூக பிரச்சனைகள் ஒரு பக்கம், உயிரியல் சிக்கல்கள் ஒரு பக்கம்.
ம் ம் ம்
இப்போ மனிதர்கள் எல்லாருமே ஒரு பக்கம் உயிரியல் மனிதனாகவும் இருக்கிறோம், சமூக மனிதனாக ரெண்டாக இருக்கிறோம். உயிரியல் மனிதன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பல விஷயங்கள் நம்ம எடுத்து பேசலாம். இப்போ நீங்கள் உயிரியல் மனிதனா ஒரு பதினாறு வயசுல பாலின தேர்வு, பாலின பால் உணர்வு, ஆசை எல்லாமே வந்துடும்.
ம்
ரொம்ப தீப்பிடிச்சு எரியிற மாதிரியான ஒரு வயசு அது. அந்த வயதில் திருமணம் என்பது அவசியம். ஒரு பதினெட்டு ஒரு இருபது வயசுல திருமணம் என்பது ரொம்ப ஆணுக்கும் பெண்ணுக்கும் அத்தியாவசியமானது. ஆனா இது சமூக பிரச்சனைகள்ல நீங்க பாத்தீங்கன்னா வீடு கட்ட வீ ஒரு சொந்த வீடு கூட இல்லாம கல்யாணம் முடிக்க ஒரு ஆசைப்படுறாரு, அல்லது அவ என்ன பண்ண என்ன பெருசா வந்துட்டோம், ஸ்டேட்டஸுக்கு வந்துட்டோன்ட்டு இப்போ கல்யாணம் அது இதுன்னு சொல்லி இப்படியான விஷயங்கள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம் ம்
அப்போ இந்த சமுதாய எதிர்பார்ப்புகள், பிரச்சனைகள், கண்ணோட்டங்கள்லாம் மனித உயிரின உளவியல் சிக்கல்களை தீர்க்கிற மாதிரி இல்லை.
ம் ம் ம்
அப்போ இது நீங்கள் வளர வளர ரொம்ப சமுதாயத்தில் ஒரு குக்கர் மாதிரி ப்ரெஷராக கிரியேட் ஆகுது. அப்போ இன்னைக்கு எல்லாருமே சராசரியாக முப்பது வயசுக்கு மேலே திருமணம் முடிக்கிறவங்களா இருக்கிறாங்க. அப்போ அந்த பதினஞ்சு டு முப்பது வயசு வரைக்கும் அவன் என்ன பண்ணுறான்?
ம் ம்
அந்த நடத்தைகளை யார் வந்துட்டு அந்த நடத்தைகள், அவனுடைய பாலியல் நடத்தைகள் மீது அக்கறை கொண்டு யார் அதை சேனலைஸ் பண்றது அல்லது புரிதல் கொடுக்கிறது, வடிகாலாக யார் மாறுறது?
ம் ம்
இது பிரச்சனையை வடிகால் யாருன்றது தான்.
ம் ம்
இப்போ வடிகால் யாருன்னா நீங்க திருமணம் முடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, சரிங்களா? Boy friend girl friend friendship தப்புன்னு சொல்றீங்க, ரைட்டா? அப்ப திருமணத்திற்கு முன்னால உறவும் தப்புன்னு சொல்றீங்க. என்னதான் அவன் செய்வான்?
ம் ம்
அதனுடைய எக்ஸ்ட்ரீமிட்டியா விலங்குகளை புணர்தல் அப்படின்றவன மிக கொடிய காட்டு மிராண்டி மாதிரி சித்தரிக்கிறீங்க, ரைட்டு? சால்வ் யார் யார் சால்வ் பண்ணுவீங்க?
ம் ம் ரைட்
இவ்வளவு பேர் இருக்கான், வெளியே வந்தது சில, வெளியே வராது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்கு.
ரைட் ம்
அப்ப இந்த பிரச்சனைகள் ஒரு பக்கம் உயிரியல் பிரச்சனை, ஒரு பக்கம் சமுதாய பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். இது இதை தீர்க்காம நீங்க பாலியல் ரீதியான சிக்கல்களை தீர்க்கவே முடியாது அப்படிங்கிறது. இது மட்டும் இல்லை, விவாகரத்தானவங்க, இது திருமணம் முடிக்காதவங்களுடைய பிரச்சனை.
ம் ம் ரைட்.
திருமணம் ஆனவங்களுடைய பிரச்சனைன்னா வயசானவங்க, விவாகரத்தானவங்க. இப்போ வயசானவங்களுடைய பிரச்சனை பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்க இவ்வளோ பெருசாயிருச்சு, இப்போ போய்கிட்டு கிழவி ரெண்டும் கொஞ்சம் விளையாடிக்கிட்டு இருக்கு.
ம் ம் ம்
இல்லை இந்த வயசுல ஒரு நாற்பது வயசுக்கு மேலே போயிட்டாலே இந்த வயசுல கொஞ்சிக்கிட்டு திரியிறது பார். இப்படியான விஷயங்களை ஒன்றும் இல்லை, ஜோடியாக கோயிலுக்கு கூட நீங்கள் போக முடியாது ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே.
ரைட். ம் ம்
இதெல்லாம் ஒரு சினிமாவுக்கு போயிட முடியாது முன்ன, அந்த மாதிரியான விஷயமா அது மாறி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
அதான்.
அப்போ இந்த மூத்தோரினுடைய பால் பால் உணர்வு மதிக்கப்படுறது கிடையாது.
ம்
அப்புறம் மறுமணம்ன்றது, மறுமணம்ன்ற வார்த்தையை என்னை பொறுத்தளவு தப்பு.
ரைட்
ஒரு மணம் பின்பு மறுமணம், இது ரெண்டு முடிஞ்சு வச்சுன்னா அது ஏறக்குறைய மறுமணம்ன்றது மறு ஜென்மம் மாதிரி.
ரைட்.
ஒரு மணம் முடிக்கலாம், ரெண்டாவது மணத்தோட சோழி முடிஞ்சு, ரைட்டா?
அதுக்கு மேலே ஆப்ஷனல்ன்ற மாதிரி.
வேற அதுக்கு பிறகு நோ ஆப்ஷன் அப்படின்றாங்க.
ஆ
இது இந்த மறுமண முறைகள்லயே இருக்கக்கூடிய பிரச்சனை.
ம் ம்
ஆனா உழைக்கும் மக்கள்ல என்ன அப்படின்னா, நாலு பேர் மூணு பேருன்னு திருமணங்கள் நடக்கிற யதார்த்தம் பதிவு செய்யப்படுறதில்லை.
ம் ம் ம்
வாழ்வாங்க, ரெண்டு வருஷம் வாழ்வாங்க, அஞ்சு வருஷம் வாழ்வாங்க, ஒத்து வராது, பிரிஞ்சிருவாங்க. அப்ப மறுமணம் என்பது திருமண அளவுக்கு ரொம்ப வந்துட்டு இதுக்குரிய மரியாதையோடு பார்க்கப்படணும்.
ம் அந்தஸ்து, சோசியல் அந்தஸ்து.
சார் ஒரு இதுக்குரிய மரியாதையோடு பார்க்கணும். அடுத்தடுத்து அவங்க மேரேஜுன்ற ஆப்ஷன்ஸுக்குள்ள போனா கூட அதுக்கும் உரிய மரியாதை கொடுக்கணும்.
ம்
ஆனா என்ன ஆகும்னா, குடும்பம் தான் அதில் கொல்லி வைக்கிறது.
ம்
குடும்பம் தான் அவங்களுடைய அந்த உணர்வை பூரா கொச்சைப்படுத்தி பேசும். ஏன்னா இந்த கொச்சைப்படுத்தி பேசுறதுல அவங்களும் இருப்பாங்க, சம்மந்தப்பட்டவங்களும் இருப்பாங்க, இருந்திருப்பாங்க, சமுதாயமே அப்படித்தான் இருக்கு.
ம்
அப்ப என்ன ஆகுதுன்னா, இங்கெல்லாம் இந்த ப்ரெஷர் கிரியேட் பண்ணப்படுது, சோசியலா பாலியல் ப்ரெஷர் கிரியேட் பண்ணப்படுது. அப்புறம் நீங்க வயதானவங்க வயதானவங்க தவறிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பால் உணர்வு வருமா வராதா?
ம் ம்
வந்தால் என்ன செய்யறது அப்படின்னா, ஆஹ் கிழடு கட்டைக்கு வர வேண்டியது வேற இருக்கா அப்படின்ற இடம் தான் நம்முடைய ஆன்சரா இருக்கு. அப்ப இந்த மாதிரி டோட்டலா நீங்க சிறு வயதிலிருந்து இறுதி வரைக்கும் உங்களுடைய சமுதாய பிரச்சனைகளால் ஆயிரக்கணக்கான நம்ம அனைவருடைய சமுதாய பிரச்சனையினால பாலியல் வடிகால் என்பது முறையாக விவாதிக்கப்படுறது, வெளிப்படையாக பேசப்படுறது எதுவுமே இல்லை.
ம்
அப்போ போட்டு போட்டு அழுத்திக்கிட்டே நீங்கள் இருக்கும்போது அது குண்டக்க மண்டக்க வெடிக்குது.
ரைட்.
சரிங்களா? அப்போ அது தொடர் பிரச்சனைகளை ஏற்படுத்துது. அது அது வீக் டார்கெட்டை தேடுது. அப்போ வயதானவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, வீக் டார்கெட் அவங்கள பொறுத்தவரை பேச முடியாத குழந்தைகள், விஷயத்தை வெளியில சொல்லாத குழந்தைகள், அப்ப இன்னசென்ட்டான குழந்தைகளை வயதானவர்கள் தேடுவது நடக்குது.
ம் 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 ரைட்.
இளைஞர்கள் எப்படி பார்க்குறான் அப்படின்னா, இது எங்கெங்க வந்துட்டு அவனுக்கு ஏற்ற ஒரு வீக் டார்கெட்ஸை தேடுறதா மாறுது. சரிங்களா? இப்படி எல்லா வயதினரும் இப்படித்தான் இருக்கிறாங்க. ஏன்னா அங்கீகாரம் கிடையாது.
ம்
உங்களுடைய விஷயங்களை ஒரு உரிய வயதில் முறையாக வெளிப்படுத்தி ஒரு முறையான உறவை ஏற்படுத்தி கொள்வதற்கு அங்கீகாரம் கிடையாது. இப்படியான சிக்கல்கள், இதுதான் சமுதாய பிரச்சனைன்னு சொல்கிறோம்.
ம்
இன்னொரு பக்கம் உயிரியல் பிரச்சனை என்பது என்னன்னா, உரிய வயதில் அவர்களுக்கு திருமணம் நடக்கிறது இல்லை என்று சொல்கிறோம். சரி, இவங்க chinmayi பேசுகிற பிரச்சனைக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னால், இது ரொம்ப ஆண் பெண் உறவுன்றதையே பெரிய சந்தேகத்திற்கிடமாக்குற ஒரு விஷயமா மாறுது.
ம் ம்
அப்ப என்ன அளவு, என்னதான் அளவுகோல் அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்படின்னா, சம்பந்தப்பட்ட குழந்தைகளோ வயதானவரோ பெரியாரோ நோ சொன்னா நோ, அதை அக்செப்ட் பண்றது. அந்த வேண்டாம்னு சொல்ற ஒரு வார்த்தைக்கு குழந்தையாக இருந்தாலும் இயலாத பிரிவினராக இருந்த வயதானவங்களாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், நோ சொன்னால் அதை பெரியவர்களோ உறவினர்களோ நண்பர்களோ மதிக்கிறாங்களான்றதை கண்காணிக்கப்படணும்.
ம் ம்
ஒரு பொண்ணோ ஒரு பையனோ ஒரு குழந்தையோ ஒரு வயதானவரோ நோன்னு சொல்கிறவங்கள சம்மந்தப்பட்டவங்க மதிக்கிறாங்களான்றது மற்றவங்க கண்காணிக்க வேண்டிய ஏரியா. அது உத்தரவாதப்படுத்தப்படணுன்றது சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் இதில் இதில் டவுட்டை கிரியேட் பண்ணிகிட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரிய சிக்கல்லாம் வரும்.
ரைட்.
இப்போ உதாரணத்துக்கு நைன்டிஸில் இருந்த பெரும்பாலான இளைஞர்கள், இப்போ நாங்கள்லாம் நைன்டிஸ் தான் பார்த்தீங்கன்னா, எங்கள் பாட்டிக்கிட்ட வெத்தலைக்கு போனோம்னு வச்சுக்கோங்க, இடிச்சுக்கிட்டு இருக்கும்போது போனோம்னா அதுலேருந்து எடுத்து போட்டு விடுவோம்.
ம் ம் ம்
லேட்டாக போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, அது தூக்கி வச்சுக்கிட்டு நாக்கில் இருந்து கொடுப்பாங்க, நாக்கில் இருந்து நாக்கை மாற்றி விடுவாங்க, இல்லைன்னா வாயில் எடுத்து இப்படி வச்சு விடுவாங்க.
ரைட்டு.
இப்படி தான் வாழ்ந்தோம், சரிங்களா?
ம்
நீங்கள் இதுல எல்லாம் நீங்கள் என்ன இது பண்ணுவீங்க?
ஜெண்டர் டிஸ்பாரிட்டி உருவாக்குது.
தொடவே தொட பெர்மிஷன் வேணும்னா இது என்னது இல்லையா? அப்போ விஷயம் என்னன்னா, இது நோன்னு சொல்கிற ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா அது கன்சிடர் பண்ணுறதா இல்லையா அப்படின்றத கண்காணிக்கலாம்னு சொன்னால் சரி.
ம் ம்
அந்த குழந்தையோ சம்மந்தப்பட்டவங்க, அது ஆணோ பெண்ணோ வயது வந்தோர் வயது வராதவர் யாரா வேணா இருக்கட்டும், வயது வித்தியாசமின்றி நோன்னு சொல்கிறாங்கன்னா அதை கன்சிடர் பண்ணுற பக்குவம் வேணுன்றது எல்லாருக்கும் உணர்த்தப்பட வேண்டிய விஷயம்.
ரைட்.
பெரிய செய்தி நோன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுன்றது தான் முக்கியமாக. அந்த ஆண் தடியர்கள் அதை அதுக்கு உரிய மரியாதை கொடுக்கணும் அப்படின்றது தான்.
ம் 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 ரைட். இந்த விஷயத்தில் இப்போ அந்த ரெண்டு வயசு குழந்தைகளுக்கு இவ்வளோ வந்து அவேர்னஸ் தேவை தேவைப்படுதா இவ்வளோ? அப்போ வந்து ரெண்டு வயசு குழந்தை மேலே நீங்கள் வந்து இந்த கான்சியஸ்னஸை ஏற்றி வைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வாதத்தை வைக்க முடியுது. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? இப்போ நீங்கள் சொசைட்டியில் என்னென்ன பிரச்சனை இல்லை, சோசியலாக என்னென்ன பிரச்சனை இருக்கிறதுன்னு சொல்லி நீங்கள் விளக்கிட்டீங்க. அப்போது நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது அந்த சொசைட்டியில் நிறைய பிரச்சனை இருக்குது. அதை தற்காத்துக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான வந்து விஷயங்களை வந்து ப்ரைவேட் ஸ்பேஸ்ன்றதை உருவாக்குறதோ பாடி பவுண்டரிஸ் உருவாக்குறதோ அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த நம்ம மேலே வந்து ஈடுபடுத்திக்க முடியுது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ இதை சரின்னு தானே பார்க்க முடியும். சொசைட்டி இப்படி இருக்கும்போது இப்படி இந்த ப்ரெஷர் கொடுக்கறதே சரின்னு பார்க்க முடியுமா, இல்லை அந்த குழந்தைங்களை மேலே போட்டு அழுத்துறாங்கன்றதை பார்க்க முடியுமா? எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் அந்த பாடி பவுண்டரிஸ் ரெண்டு வகை, ரெண்டு சம்மந்தப்பட்ட ரெண்டு தரப்புக்குமே பிரச்சனையை உருவாக்கும். ஒரு பக்கம் ஒரு குழந்தையை தொட்டு கொஞ்சுவதற்கு கூட அச்சப்படுகிற இடத்துக்கு நீங்கள் யார் வீட்டுக்கு போனாலும் ஆட்படுவீங்க, இது ஒரு பிரச்சனையாக மாறிடும்.
ம் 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 ம்
இன்னொன்று, சம்மந்தப்பட்ட குழந்தைகளோ வயதானவரை சம்மந்தப்பட்டவங்க சம்மந்தப்பட்ட அந்த குழந்தை யார் வந்தாலும் அச்சப்பட ஆரம்பிக்கும்.
ரைட்.
பெர்மிஷன், அது பெர்மிஷனை எதிர்பார்த்து கொஞ்சும் போது எந்த குழந்தைக்கும் பிடிக்காது.
பாப்பா உன்னை நான் கொஞ்சிக்குவா அப்படின்னு சொல்லி சொன்னாலோ, உன் கண்ணத்தை தொட்டுக்குவா அப்படின்னு சொன்னாலோ, பிள்ளைங்க அப்படி ஒரு ஃபார்மேட்டில் அதை ஏற்றுக்காது, விலகி போயிடுவாங்க.
ம்
அப்போ அது ஒரு இயல்பான ஒரு மலர்ச்சியான ஒரு உறவை உறவுகளுக்குள்ள அது ஏற்படுத்தாது. அதான் நம்ம சொல்கிறோம், ஒரு குழந்தைய சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், தூக்கி கொஞ்சும் போதோ விளையாடும் போதோ ஏதோ ஒரு விஷயத்த நோ சொல்லுதா இறக்கி விட்டுறணும்.
ம்
இதுதான் சரி அப்படின்றத ஒரு அளவுகளாக வச்சுக்கிட்டா சரி.
ஆக்சுவலாக நாம் கிராமத்தில் பார்க்கும்போது கூட குழந்தை ஒரு அம்மா கிட்ட இருக்கும்போது அப்பாட்ட போச்சுன்னா அது இறங்கி தானாக வந்துடும், பிடிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ரைட்.
இப்போ என் பையனே எப்படி இருப்பார் அப்படின்னா, அந்த கலர் வித்தியாசம் பார்ப்பார்.
ம்
எங்கள் என் ஒய்ஃபு ஒரு மாதிரி கொஞ்சம் பிரைட்டாக இருப்பாப்புல, நான் அப்படி இருப்பேன்னா கருப்பாக இருக்கிற ஆண்கள்கிட்ட மட்டும்தான் போவான் குழந்தையா இருக்கும்போது, வெள்ளையாக இருக்கிற பெண்கள்கிட்ட மட்டும்தான் போவான்.
ம் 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 ம்
இது கலர் மாறுச்சுன்னா ஆண் பெண்கிட்ட போக மாட்டான்.
ரைட்.
அப்படி நிறைய உளவியலான பழக்கங்கள் பிள்ளைகளுக்கு வித்தியாச வித்தியாசமாக இருக்கும்.
ம் ம்
அப்போ அதை நோன்ற விஷயத்தை மட்டுமே அளவுகோலாக வைக்கணும். அந்த குழந்தையினுடைய விருப்பு வெறுப்பு, சம்பந்தப்பட்டவருடைய விருப்பு வெறுப்பு.
ம்
வயது வந்தவங்க பெண்ணாக இருக்கலாம், அத்தை மகளாக இருக்கலாம், காதலியாக இருக்கலாம், ஒய்ஃபாக இருக்கலாம், நோன்னு சொன்னால் நோ தான் அப்படின்றது சரி. அது ஒரு சரியான ஆண் பெண் பால் உறவுக்கு இடையிலான ஒரு அளவுகோலாக வச்சுக்கலாம் அப்படின்றது.
ரைட். ம் ரைட். இங்கே உறவுகள் சிக்கல் அப்படின்றத நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, போக்சோ சட்டத்தை பொறுத்த வரைக்கும் இதில் குழந்தைகள் பாதிக்கப்படுறதுன்றது அதிகமான யார் உள்ளாகிறாங்கன்னா, பக்க யார் இன்வால்வ் ஆகுறாங்கன்னா பக்கத்தில் இருக்கிற சொந்தக்காரங்களோ இல்லை அக்கம் பக்கத்தினரோ அவங்க தான் அன் இன்வால்வ் ஆகுறாங்க அதிகமாக அதிகமாக அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மூலமாக குழந்தைங்க அதிகமாக பாதிக்கப்படுறாங்கன்னும் போது இந்த பாடி பவுண்டரிஸ் இருக்க வேண்டியது அவசியம் நிறைய இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கணும்?
இல்லை, அதுதான் நம்ம அதை நீங்கள் சமுதாய பிரச்சனைகளை தீர்க்காம இப்படி பாடி பவுண்டரி கட்டினீங்க அப்படின்னா அதுவுமே ஒரு சமுதாய வியாதியாக மாறும்ன்ற சமூக அதுவுமே சமுதாய ரீதியாக உளவியல் ரீதியாக பிள்ளைகளுக்கு ஒரு அச்சத்தை, மூத்தோர்கள் மீது பிள்ளைகளுக்கு அச்சத்தை உருவாக்கும்.
ம் ம் ம்
இவங்களுக்கும் என்ன ஆகும்னா குழந்தைகள்கிட்ட இருந்து ஒரு அந்நியமான ஒரு இடைவெளியை தான் அது உருவாக்கும்.
ம்
அப்போ இது ஒரு ஸ்ட்ரகிள் தான் வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்காக பிள்ளைகளை விட்டுற முடியுமா அப்படின்னா அதையும் அதையும் கவனத்தில் வைக்கணும். அதான் நம்ம என்ன சொல்கிறோம்னா சில கண்காணிப்புகளை செய்யலாம். என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை யாரெல்லாம் வீக்கஸ்ட் செக்ஷன் ஒன்று சொல்கிறோம்ல, பேச முடியாத குழந்தைகள் அல்லது குழந்தைகள் அல்லது இளங்குழந்தைகள், இப்போ இவங்க அதிகமாக தனிமையில் ஒரு ஆப்போசிட் செக்ஸோட இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இருக்கும்போது அதில் ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி விஷயங்கள் வந்தால் அதை அலட்சியப்படுத்தாமல் கவனத்தில் வச்சு அதை டேக்கர் பண்ணி அல்லது அந்த மாதிரி சூழ்நிலைகளை தவிர்ப்பதற்கான கவனத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்
இதில் என்ன பிரச்சனைனா, நாடே டாஸ்மாக் மயமாகி கிடக்கு, சரிங்களா? இப்படி மெல்லிய உணர்வுகளை தேடி சரி பண்ணுற அளவுக்கு சமுதாயத்தை யார் வளர்க்குறது?
ம்
இப்போ இதுதான் கொஸ்டினாக இருக்குது.
ரைட்.
ஒரு பண்பட்ட ஒரு மன உணர்வுகளோடு இந்த சமுதாயத்தை வளர்க்குறது அப்படின்றதுக்கு யார் பொறுப்பேற்பது அப்படின்றத பற்றி யாருக்கும் அக்கறை இல்லை. அரசியல் தலைவர்கள், இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களாக முதலாளித்துவ அரசியல் தலைவர்களாக இருக்கிறாங்க.
ம்
அவர்கள் கோடிகளில் புரள்வதை பற்றி திட்டமிடுறாங்க. கோடிகளில் புரள்வதற்கு ஏழைகளை சுரண்டுறாங்க. ஏழைகளை மென்மேலும் ஏழைகளாக மாத்துறாங்க. இதன் மூலமாக அவர்கள் அவர்களுடைய உரிய வயது திருமணத்தை காலி செய்கிறாங்க. உரிய வயது இள வயது கனவுகளை, அவருடைய இளமையை தின்றாங்க. இளமையை கொஞ்சம் கொஞ்சமாக தின்றாங்க. இளமையின் ரத்தத்தை உறிஞ்சிடுறாங்க.
ம்
அவங்களுடைய காதல், மகிழ்ச்சி, குழந்தைகளுடனான அவருடைய விளையாட்டு, இப்படியான மென்மையான நீங்கள் உணர்வுகளை எல்லாம் அவங்க மொத்தமாக சுரண்டி எடுத்து கோடிகளாக பேப்பர்களாக அடுக்கி வச்சுக்கிறாங்க.
உணர்வு.
அப்போ இந்த ஒரு மிருகத்தனமான வேட்டை, லாப வேட்டை சமுதாயமாக, முதலாளித்துவ சமுதாயமாக, மனிதனை மனிதன் சுரண்டக்கூடிய சமுதாயமாக இருக்கும்போது நூறு பேர் இருக்கக்கூடிய இடத்துல அஞ்சு பேர் கோடீஸ்வரர்களாக இருந்து கொண்டு தொண்ணூறு பேரை உரிய வயதில் திருமணம் கூட முடிக்க முடியாத ஒரு இடத்துல நீங்கள் நிறுத்தும் போது அதனுடைய பிரச்சனைகள் நம்ம தான் யோசிக்கணும்.
ம் ம்
அப்போ என்னென்னா, பொருளாதார பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் அரசியல் பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் கொடுக்க வேண்டிய கவனத்தோடு இணைஞ்ச பிரச்சனையாக இதுவும் இருக்குது.
ரைட்.
அப்போ அது வரைக்கும் என்ன பண்ணுறது அப்படின்னா, சூழல்களை அந்த எளிதான இலக்குக்கு ஆளாகக்கூடிய பிள்ளைங்களை கொஞ்சம் சூழல்களாக கவனிப்பை செலுத்துவது. அப்புறம் எல்லாரும் ஒரு உணர்வாக, அது மிக முக்கியமாக அந்த அப்யூசர்ஸாக இருக்கக்கூடியவங்க, நீங்கள் வந்துட்டு அவங்கெல்லாம் ஏதோ ஒனிடா டிவியில் கொம்பு வச்சுட்டு வர்ற மொட்டையை மொட்டையாக கொம்பு வச்சுட்டு பூதம் மாதிரி வர்றவங்கெல்லாம் கிடையாது இந்த அப்யூசர்ஸ் எல்லாம், சரிங்களா?
ம் ம் ம்
இன்னைக்கு நீங்கள் இருக்கீங்க, நாளைக்கு நான் இருக்கலாம்.
ரைட்.
இப்படியான ஒரு ரொம்ப இயல்பான விஷயமா இருக்குது. ஏன்னா பெரும்பாலான அப்யூசர்ஸ் யாராக இருக்கிறாங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்ன்றது அந்த அறிக்கைகளிலே வரக்கூடிய உண்மையாக இருக்குது. அப்போ என்னன்னா, இவங்க ரொம்ப நல்ல மனிதர்கள் தான், ஜென்டில்மேனாக இருக்கக்கூடியவங்க தான். ஆனால் அவங்களுடைய பாலுணர்வு நசுக்கப்பட்டிருக்கு, அமுக்கப்பட்டிருக்கு. இப்படியான பிரச்சனைகள், உளவியல் சிக்கல்களுக்கு சமுதாய பிரச்சனைகள் காரணமாக இருக்குது. இவ்வளவுலாம் இருக்குது. அப்போ எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணிட்டு அதுக்குரிய சில ப்ரீகாஷன்ஸை எடுத்துக்க வேண்டியது.
ம்
அதுக்காக அது அவர்கள் பாவம்னு நினச்சி நம்ம என்ன பிள்ளைகளை தூக்கி கொடுக்க முடியும் அப்படி இல்லை. அப்போ என்னென்னா, தனிமையான சூழல்களை பிள்ளைகள் ஏற்படுத்தினா அதை தவிர்க்கிறது.
ம் ம்
அப்புறம் முடிஞ்ச அளவு எல்லாரும் ஒரு உரையாடல், வெளிப்படையான உரையாடலுக்கு வர்றது.
ம்
பிள்ளைங்க இந்த நோன்னு சொல்கிற மாதிரி விஷயங்கள், பிள்ளைகள் விரும்பாத விஷயத்த செய்யக்கூடாது. நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் விரும்பாத விஷயத்த எல்லா விதத்துலேயும் நீங்கள் செஞ்சீங்கன்னா அவங்க ரொம்ப ஆரோக்கியமாக வருவாங்க.
ம்
பிள்ளைகள் விரும்பாத போது நீங்கள் உணவு கூட கொடுக்கக்கூடாது, சாப்பாடு கூட கொடுக்கக்கூடாது.
ம் ம் ம்
பிள்ளைகள் விரும்பாத போது படிக்க வைக்கக்கூடாது, சரிங்களா?
ரைட்.
அதுவும் மனநிலை ரீதியாக அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகும், சரிங்களா?
ம்
பிள்ளைகள் விரும்பாத போது விளையாடக்கூட சொல்லக்கூடாது.
ம் ம் ம்
அப்போ அவங்களுடைய விருப்பத்தை என்கரேஜ் பண்ணக்கூடிய பெற்றோர்களாக, புரிதல் உள்ளவர்களாக மாற வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்றது தான் பேச வேண்டியிருக்கு.
ரைட். இப்போ இந்த parenting அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு இப்போது parenting கிளாஸ் வைக்கிறதாகட்டும், இல்லை கவுன்சிலிங் நான் போகிறேன் அப்படிங்கிறதாகட்டும், இந்த நவீனத்துவ நவீனத்துவமான அந்த வாழ்க்கையில் ஒரு தனிமைப்பட்ட த தனி குடும்பங்கள் அதிகமாக இருக்கும்போது அங்கே வந்து இந்த மாதிரியான கவுன்சிலிங் அதிகமாக தேவைப்படுது, parenting சார்ந்த ஒரு கிளாஸுகள் அதிகமாக தேவைப்படுது. நமக்கு கூட்டு குடும்பமாக இருக்கும்போது சில விஷயங்கள் தெரிஞ்சிச்சு, ஆனால் இப்போ தெரியல, ஆனால் நான் போய் வெளியே போய் கற்றுக்குறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் உருவாகிறதுல இந்த விஷயத்தை எப்படி புரிஞ்சிக்கலாம்? இது வந்து ஆரோக்கியமாக தான் இப்போ போயிட்டு இருக்கு நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை, நிறைய பக்க விளைவுகள் இதெல்லாம் சமுதாய பிரச்சனைகளை தீர்க்காதனுடைய பக்க விளைவு. இப்போ parenting, கவுன்சிலிங் இது எல்லாமே ஓசி கிடையாது, சரிங்களா?
ம் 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 ம்
ஆயிரக்கணக்கில் நீங்கள் செலவு பண்ணணும். ஓகே, parenting கவுன்சிலிங் யார் யாருக்கு கொடுக்க முடியும்?
ம்
இங்கே இருக்கக்கூடிய லட்சக்கணக்கான விவசாய மக்கள், உழைக்கும் மக்கள், சாலையோரம் தூங்குற மக்கள், சரிங்களா? வீட்டுக்கு கடுமையாக உழைச்சிட்டு வந்து, சரிங்களா, குடிச்சிட்டு படுக்கக்கூடிய ஆட்கள், இப்படியான மக்களுக்கு நீங்கள் parenting, கவுன்சிலிங் என்ன என்ன ரோல் பண்ணும் இல்லையா?
ம் ம்
அப்போ இதெல்லாம் வந்துட்டு இந்த சமுதாய அமைப்பினுடைய தொடர் பக்க விளைவுகள்.
ம் ம்
அப்போ இதை இந்த நீங்கள் சொல்லக்கூடிய பேரண்டிங்காக இருக்கட்டும், பாடி பவுண்டரிங்காக இருக்கட்டும், இது எல்லாம் வந்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா தப்பிச்சு விளையாடுறது எப்படின்ற முயற்சிகள் தானே தவிர இது இஷ்யூவை, பிரச்சனையை வேறை நோக்கி தீர்ப்பதற்கான அணுகுமுறை அல்ல.
ம் ம்
இப்போ பிரச்சனையை வேறை நோக்கி புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. சில கலாச்சார பண் அதாவது சில கலாச்சார சிந்தனையில் வளர்ச்சி வேணுன்றோம். அதான் கலாச்சார சிந்தனை வளர்ச்சியில் மிக முக்கியமானது. உரிய வயதில் திருமணம் முடிக்கணுன்றத ஆணுக்கும் பெண்ணுக்கும் பெற்றோர்கள் அதை அனுமதிக்கணும், அதை கவனப்படுத்தி அதை செய்யணும்.
ம் ம்
பெற்றோர்கள் மட்டுமில்ல, சமுதாயத்தினுடைய கருத்துக்கள் நிறைய மாறணும், சரிங்களா?
ம் ம் ம்
என்ன அப்படின்னா சம்பாதிச்சு செட்டில் ஆகணும், செட்டில் ஆகணும். இந்த பயலுகளை பூரா என்ன பண்ணுறதுன்னா செட்டில் ஆகாமல் எப்படி கல்யாணம் முடிச்சு வைக்கிறது, இது ஒரு பஞ்சாயத்து.
ம்
அப்புறம் பொம்பளை பிள்ளைங்க அவங்கள வந்துட்டு நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணும் அப்படின்னா அதிகமாக டௌரி அல்லது ஒரு பெரிய ஒரு அரசு வேலை வாய்ப்பு, இப்படி அவங்கள போட்டுக்கிட்டு சப்ரஸ் பண்ணுறது, சரிங்களா?
ம் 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 ரைட் ரைட்.
இது இந்த ஏரியா ரொம்ப பிரச்சனை. அப்போ அவங்களுடைய உயிர் திருமணம் என்பதை முதல்ல இந்த வரதட்சணை முறையிலிருந்து
ம் ம்
அதாவது என்ன சொல்றது, குச்சியை முறிச்சு போட்ட மாதிரி முறிச்சு போடணும், ரெண்டையும் பிளக்கணும். திருமணம் அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய போராட்டம், அவங்களுடைய பொருளாதாரம், உழைப்புல நாளைக்கு முன்னேறிட போறாங்க.
ம்.
சரியா? அப்ப அதை இதற்கு அளவுல வைக்கிறது தான் ஆபத்து. இது ஒரு பெரிய ஆபத்து, இது ஒழிக்கப்படணும் ஒன்று.
ரைட்.
இன்னொன்று என்னன்னா, தன்னுடைய இணையரை தவறி விட்டாங்கன்னா துணை இல்லாதவங்க மறுமணம் புரிவது அப்படின்றது ரொம்ப சகஜமான ஒரு விஷயமா மாறும், எந்த வயதிலும்.
ம். ம்.
இதுதான் ரொம்ப முக்கியம்.
ரைட்.
அப்ப என்ன, அதுல ரெண்டு விஷயம் இருக்கு. மூத்தோர் திருமண உரிமை முதலில் மதிக்கப்படணும், அதுக்கே இங்க மரியாதை கிடையாது.
ம். ம். ம்.
ரெண்டாவது, அது எங்க இருந்து வருது அப்படின்னா, மூத்தோரினுடைய பால் உரிமை மதிக்கப்படுவதில்லை, பால் உணர்வு மதிக்கப்படுவதில்லை.
ரைட்.
அப்ப என்ன ஆகுதுன்னா, அவங்களுக்கு கிழடு கட்டைக்கு என்ன அப்படின்ற இந்த வார்த்தைகள், இந்த மொழிகள்லாம் ஒழிக்கப்படணும்.
ம்.
சரிங்களா? அதே மாதிரி வயது வந்து திருமணம் முடிச்சுக்கிறது என்ன, ஐம்பது வயசுல தேடுதா, நாற்பத்தஞ்சு வயசுல தேடுதா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப தப்பான பேச்சு.
ம்.
அவங்களுக்கு தேவை இருக்கா, அவங்க முடிச்சுக்கிறாங்க. உன்னால முடிஞ்சா நீ வாழ்த்து, இல்லைன்னா உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ, இல்லையா?
ம்.
இப்போ இந்த ஒரு ஆட்டிடியூடு வளரணும். அது மட்டும் இல்லை, சிலர் வயதான பிறகு குழந்தை பெற்றுக்கிருப்பாங்க, ஒரு ரொம்ப கேப்பில் குழந்தை பெற்றுப்பாங்க.
ம்.
அதையும் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ வந்துட்டு இந்த குழந்தைய பெற்று வளர்த்து இவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படின்ட்டுலாம் கமெண்ட் அடிக்கிறது.
ம். ம்.
அப்புறம் திருமண ஜோடிகளை பார்த்து கமெண்ட் அடிக்கிறது, அவங்களுடைய பொருத்தத்தை மேடையிலே நின்று தப்பாக பேசுறது.
ம். ம். அதான்.
இது அவனை கிளி மாதிரி இருக்கு, அவன் கருவாயனை கட்டி வச்சிருக்காங்க, அல்லது அவன் வெள்ளை வெள்ளையன்னு இருக்கேன் கருவாச்சியை பிடிச்சி கட்டி வச்சிருக்காங்க, இது எத்துப்பல்லு அப்படின்றது.
ம். ம். ம்.
இதெல்லாம் பாலியல் தேர்வுல சம்பந்தப்பட்டவருடைய பிரச்சனை.
ம்.
உங்களுக்கு அது அவசியமே இல்லை.
ம். ம். ம்.
அவங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்றதுதான் அளவுகோல், இல்லையா? இதெல்லாம் நம்முடைய கலாச்சார சிந்தனைகள்ல இருக்கக்கூடிய ஊனங்கள்.
ம்.
சரிங்களா? இளவயது திருமணத்தை அங்கீகரிக்காதது, மறுமணத்தை அங்கீகரிக்காதது, மூத்தோர் பால் பால் உணர்வை அங்கீகரிக்காதது, வயது வந்த குழந்தை பெறுவதலை அங்கீகரிக்காதது, ஜோடி பொருத்தங்களில் கோளாறு பேசுவது, அப்புறம் உருவக்கேலி செய்தல், இது எல்லாம் வந்துட்டு இந்த இருக்கக்கூடிய சமுதாய கலாச்சார பிரச்சனைகள், கோளாறுகள், கலாச்சார ஊன சிந்தனைகள்னே சொல்றோம்.
ம். சிந்தனை ஓட்டமா இருக்கு. ரைட். ம். ம்.
அப்ப இதை விட்டுட்டு வெளியே வரணும். உன் விஷயத்தை பாரு, உனக்கு பிடிச்சதெல்லாம் கல்யாணம் பண்ணு, அதை யாராவது குறுக்க வந்தா நீ பேசு, ரைட்டா? அப்ப அதே மாதிரி சாதி மத உணர்வுகள், சாதி மத உணர்வுகள் இதுல இருந்து என்ன அப்படின்னா, அப்யூசிங் ரைட் எடுத்துக்கிறான்.
ம்.
இப்போ பிரச்சனை என்ன தெரியுங்களா? ஆதிக்கமாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு சாதி ரீதியாக ஒரு ஒரு படி மட்டங்களை கற்பிச்சுக்கிறாங்க.
ம்.
இது ஒரு மனநிலை தான், இது ஒரு மனவியாதி தான்.
ம்.
அப்போ சாதி ரீதியாக மட்டங்கள் வச்சுக்கிட்டு சாதியில் மட்டம்னு இவன் நினைக்கக்கூடிய பெண்களை மிக எளிதாக அப்ரோச் பண்ணலாம், அப்யூஸ் பண்ணலாம்னு நினச்சிக்கிற ஒரு இடம்.
அப்யூஸ் பண்ணுறோம். ம் ம் ம்
அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாமே ஒழிக்கப்படும், மத ரீதியாகவும் சரி, இதெல்லாம் ஒழிக்கப்பட்டால் ஒழி.
ரைட்.
அதே மாதிரி ஆண் பெண் பா பார்வையில் ஆண் பெண் பார்வையிலே என்னன்னா, இவன் என்ன நினை இவங்க நிறைய கற்பிதமான கதைகள்லாம் உருவாக்கி வச்சிருக்கான்.
ம் ம்
பெண் மனசு ஆழம்னு யாருக்கு தெரியும்,
அவங்களாம் புரிஞ்சிக்கவே முடியாது.
அதெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியாது. அப்புறம் பெண்களினுடைய காமம் ஆழமானது, ஆண்களுடைய காமம் குட்டையானது.
ம் ம்
ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு, ரைட்டா? அப்படிலாம் இல்லை, சரியா? இதை இப்படி நிறைய மூட நம்பிக்கையான அல்லது நிறைய ஆண் பெண் விரோதமான பகைமையான அது அறிவுக்கு ஒவ்வாத பல்வேறு கற்பிதங்கள் கதைகளை உருவாக்கி வைக்கிறது.
ம்
அப்போ அதனுடைய தொடர் விளைவுகள் என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பெண் ஆணை அணுகிறதும் ஆண் பெண்ணை அணுகிறதும் இந்த கற்பிதங்கள்ல இருந்தே அணுகிறது.
ம் ம்
அது மட்டும் இல்லை, இப்போ கடைசியாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு சிக்கல் என்னன்னா, பாலியல் சம்பந்தமா எதை எதை வச்சு அவங்க அறிவை வளர்த்து கொள்வது ரொம்ப மிக அடிப்படையான உணர்ச்சி.
ம் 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 ரைட்.
அதாவது உலகத்துல முக்கால்வாசி போர்கள் எதனால் நடந்ததுன்னா காதலுக்கும் நிலத்துக்காகவும் நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
ம் ம் ம்
கல்யாணம் கல்யாணம் முடிக்கிறதுக்கும் மண்ணுக்காக மண்ணுக்கும் பொண்ணுக்கும் தான் இப்போ உலகத்தில் பெரிய போர்கள்லாம் நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இப்போ இவ்வளவு போர்கள் நட இவ்வளவு இப்போ என்னது ரணகலமான ஒரு பிரச்சனையை நீங்கள் எப்படி கையாளுறீங்க?
ம் ம் ம்
இவ்வளவு ரணகலமான பிரச்சனைக்கு என்ன தீர்வு வச்சிருக்கீங்க, சரியா?
ரைட்.
அப்படின்னா அப்போ மண் பிரச்சனையும் பெண் பிரச்சனையும் அவ்வளோ பெரிய பிரச்சனைனா அதுக்கு அதை முறையாக தெரிந்து கொள்வதற்கு ஆண் பெண் உறவு, பாலுணர்வு, காதல் இதை முறையாக தெரிந்து கொள்வதற்கு அவனுக்கு என்ன சிஸ்டம் இருக்குது?
ம் ரைட்.
பள்ளிக்கூடத்தில் நீங்கள் பிள்ளையும் பையனையும் பேச விட மாட்டீங்க,
ம்
ரைட்டா? கல்லூரியிலையும் பேச விட மாட்டீங்க, எல்லா இடத்துலையும் இதை தண்டனையாக வச்சுருப்பீங்க. பத்தாக்குறைக்கு சில பைத்தியக்காரங்க பூங்காக்கல்ல கா ஜோடிகள் இருந்தால் அவங்க மேலே காண்டா தெரிகிற பைத்தியக்காரங்க இந்த நாட்டில் இருக்காங்க.
ம் ம்
அதுக்கு அரசியல் இயக்கங்கள்லாம் இருக்குது. அப்போ பாலியல் சிக்கல்களை அவர்கள் எங்கே தேடி புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னா, நைன்டிஸ்ல எல்லாம் செக்ஸ் புத்தகம் படிக்கிறது.
ம் ரைட் ரைட்.
ரஜினிகாந்த் கூட ஒரு சினிமாவில் படித்து காட்டுவார், ரைட்டா?
ம் ம்
ஜோக்கா படித்து காட்டுவார். அப்போ அப்பையெல்லாம் அதுக்கு பேர் ஆபாச புத்தகம்.
ம்
அதுக்கு பிறகு வரக்கூடிய இப்போ இன்னைக்கு இன்டர்நெட்டில் இருக்கக்கூடிய பான் சை பான் சைட்ஸ் இதெல்லாம் வருது. அதில் நேரடியான பாலியல் படங்களே வருது. இப்போ இதை பார்த்தா என்ன அப்படின்னா, இதெல்லாம் ஆபாச தளங்கள் அப்படின்னு சொல்லிடுறீங்க.
ம்
சரி, ரைட்டு. ஒரு பையன் ரொம்ப க கவனமாக, பையனோ பொண்ணோ ரொம்ப கவனமாக இது ரெண்டுக்குள்ளேயுமே போல என்ன யார் எதை சொல்லி கொடுப்பீங்க?
ம்
யாரும் எதையும் சொல்லிக் கொடுக்க மாட்டேங்க. அதான் டாக்டர் மாத்ருபூதம் ஒரு முறை அவருடைய பேட்டியில் சொன்னார். ரெண்டு ஐடி பீப்புள் கல்யாணம் முடித்தவங்க, அவங்க வந்து அவரை சந்திச்சிருக்கிறாங்க. சந்திச்சுட்டு டவுட்டு கேட்டாங்களாம். அந்த டவுட் என்ன அப்படின்னா, எங்கே ரிலேஷன் வச்சுக்கிறது, இன்டர் கோர்ஸ் எங்கே வச்சுக்கிறதுன்னு தெரியலை அப்படின்ற மாதிரி சொன்னாங்களே.
ம் ம் ம்
இந்த மாதிரி கோமாளித்தனமாக எம்ஆர் ராதா சொல்கிற பாணியில் சொன்னான்னா, டாய் இந்தியாவில் பல பேருக்கு கல்யாணம் எதுக்கு முடிக்கிறோம்னே தெரியாது அப்படின்னு சொல்லுவார். அந்த கதையாக தான் சூழ்நிலை இருக்குது.
ம் ம்
அப்போ இந்த பாலியல் ரீதியான கல்வியை யார் சொல்லிக் கொடுக்க போகிறாங்க, எது இருக்குது, என்ன சிஸ்டம் இருக்குது அப்படின்றது எல்லாமே கேள்விகளாக இருக்கக்கூடிய, ஆமாம், ஒரு சமூகத்தில் நம்ம வாழ்கிறோம்.
இப்போ தான் குட் டச் பேட் டச் அப்படின்ற ஸ்டேஜுக்கே வந்திருக்கும். ம்
அப்போ என்னென்னா இது எல்லாமே ரொம்ப சென்சிட்டிவாக கொண்டு வர வேண்டியது. இப்போ chinmayi மாதிரியான தோழிகள் சில சிக்கல்களை முன் கொண்டு சொல்கிறாங்க அப்படின்னா அது கவனத்தை அதையும் கவனத்தில் கொள்வோம், பரிசீலிப்போம். எல்லாருக்கும் நன்மை பயக்கக்கூடிய சில புரிதல்களுக்கு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்றது தான் நம்முடைய கருத்து.
ரைட். இந்த விஷயங்கள் குறித்து நிறைய பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி.
என்னை நான் அரசியலாக பேசுகிற ஆளை கொண்டு வந்து பேச வச்சுட்டீங்க. ஓகே, இது பாலியல் பாலியல் அரசியல்லாம் பேசியிருக்கிறோம். அதனால் இதுவும் பேச வேண்டிய தலைப்பு தான். இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்ததுக்கு உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.